அமித்ஷாவுடைய கோணம் அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க? ஒரு கட்சியுடைய ஆஸ்பிரேஷன், ஒரு கட்சி அதனுடைய தொண்டர்கள் அவர்கள் அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறது அவங்களுடைய இயல்பு. அப்படியான ஒரு இயல்பான ஒரு வெளிப்பாடாக இதை பார்க்குறீங்களா?
அடிப்படையில் நம்ம ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு விகிதம் எவ்வளவு என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த வாக்கு விகிதம் வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டை நீண்ட காலம் ஆட்சி செய்த அதிமுக போன்ற ஒரு கட்சியை எவ்வாறு நடத்துகிறது என்பது அப்பட்டமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது அதிமுகவிற்கு மட்டும் ஒரு நெருக்கடியான ஒன்றோ அல்லது அவர்களுக்கு மட்டுமே அவமானப்படுத்துகின்ற செயலோ பார்க்க முடியாது. இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை மாற்றுகின்ற ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதேச்ச அதிகார போக்காக தான் நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த கூட்டணி தொடர்பாக இப்போ அதிமுக தலைமையில் கூட்டணி என்றால் அதிமுகவினர் தான் அதை பற்றி இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தணும். இது உண்மையாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த கூட்டணிக்கு தலைவர் யாரோ அவர் தான் ஊடக சந்திப்பை நடத்த வேண்டும். ஆனால் மாறாக ஒரு உள்துறை அமைச்சர் நடத்துவது என்பது இதுவரைக்கும் நாம் தமிழ்நாட்டில் பார்க்காத ஒன்று. இந்த இந்தியாவில் இத்தனை ஆண்டு காலத்தில் எந்த கட்சியினுடைய டெல்லியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியினுடைய உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டில் வந்து இப்படி பேசியதை நான் பார்த்திருக்கிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு மிரட்டுகின்ற போக்கைத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிமுகவை சுதந்திரமாக இயங்க விடாமல் அந்த கட்சியை மூன்றாக உடைத்ததே பாரதிய ஜனதா கட்சி தான். பாரதிய ஜனதா கட்சி தலையீடு இல்லாமல் இருந்திருந்தால் அந்த கட்சி வந்து மூன்றாக உடைந்திருக்காது. இப்பொழுது மூன்றையும் நாங்கள் இணைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தான் முயன்று வரக்கூடிய ஒன்றையும் பார்க்கிறோம். அப்போ அந்த கட்சியை சிதைத்ததும், அந்த கட்சியுடைய சின்னத்தை முடக்கியதும், அந்த கட்சியினுடைய அதிகாரத்திற்கு செல்வதற்கான வாய்ப்புகளை நாசப்படுத்தியதுமே பாரதிய ஜனதா கட்சியாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது அமித்ஷா அவர்கள் கூட ஒரு விதமான அவர் வந்து அதிமுகவினுடைய தலைவராகவே நடந்து கொண்டு இருக்கிறார். அதுதான் வந்து நம்ம பார்ப்பதற்கு மிக துயரமானதாக இருக்கிறது. அது அதிமுகவினுடைய தலைவராக அவர் அமித்ஷா நடந்து கொண்டது போலத்தான் நான் பார்க்க முடியாது. ஏதோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக நான் பார்க்க முடியலை. அது ஒரு அதிமுகவினுடைய தலைவர் பேசுவது போல அந்த கட்சிக்கும் சேர்த்து பேசுவதாக இந்த பேட்டிகளெல்லாம் பார்ப்பதற்கு ரொம்ப துயரமாக இருக்கிறது. அதாவது அதிமுகவை நான் பார்க்க வேண்டும் என்றால் 30 மாவட்டங்களுக்கும் அதிகமான இடங்கள், 30-35 மாவட்டங்களிலே அவர்கள் தங்களுக்கான ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி, பல்வேறு திறமையான ஒரு அமைச்சர்களை கொண்டிருந்த ஒரு கட்சி, அப்படியான ஒரு கட்சி வெறும் 4 எம்எல்ஏக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைமை ஒரு ஊடக சந்திப்பை நடத்துகிறது. அதிலே வந்து அவர் யார் முதலமைச்சர் என்பதை சொல்ல வேண்டும் என்பதை எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றை தான் நான் பார்க்கிறோம். இது வந்து அவலமான ஒரு நிலை. இங்கே வந்து அதிமுக வந்து டெல்லி அதிகாரத்தில் தங்கை பங்கு கேட்டு போகக்கூடிய ஒரு நிலை அல்ல. தமிழ்நாட்டு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு அதிமுகவை விட்டால் பாரதிய ஜனதா கட்சி வழி கிடையாது. அதிமுக இருந்தால் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியினால் இங்கே 4 சீட்டுகளையாவது இடங்களையாவது பெற முடியும் என்கின்ற சூழல் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லாத ஒரு கட்சி மிக பெரும் வெற்றியை நாங்கள் பெறுவோம் என்று நம்புகிற ஒரு கட்சியை வந்து மிரட்டி பணிய வைக்கக்கூடிய முறையை பார்க்கும் பொழுது அதிமுக ஒரு ஆளுமையான ஒரு தலைமையை தரவில்லை என்பது மிக அப்பட்டமாக இன்னும் தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பாகவே நமக்கு வெளிப்படையாக தெரியும்.
திருமுருகன், நீங்கள் வந்து பாஜகவை விமர்சிக்கிறது எந்த வகையில் நியாயம்?
இன்றும் அவர்கள் அதிகாரத்துக்கு வந்த
BJPயோட கூட்டணி சேர மாட்டோம், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இல்லை, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் சேர மாட்டோம், எதிர்காலத்தில் எப்போதும் சேர மாட்டோம் அப்படின்னு 3 மாதத்துக்கு முன்பு வரை பேசிட்டு கட்சியோட பொதுக்குழுவோ செயற்குழுவோ கூடாமல் தொண்டர்களுடைய கருத்தை கேட்காம திடீர்னு bjp அமித்ஷாவை சந்தித்து கூட்டணியை பேசுகிறாங்க. அதிமுக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு BJPயோட கூட்டணிக்கு போன பிறகு bjp அந்த நிபந்தனையை விதிக்கிறாங்களே இந்த நிபந்தனையை விதிக்கிறாங்களே அப்படின்னு சொல்றதுல என்ன நியாயம்? அதிமுக அதுக்கு உடன்பட்டு தானே போகிறாங்க. இதெல்லாம் பேசாமலா கூட்டணியில் போய் சேர்ந்திருப்பாங்க.
இல்ல, அதிமுக ஒரு ஆளுமை இல்ல, அதிமுக ஒரு ஆளுமையான தலைமை இல்லை என்பதை தான் வெளிப்படுத்துது. இப்ப நம்ம கேட்கிற கேள்வி அதிமுகவை பார்த்து கேட்க வேண்டும் என்றால் அது ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, ஒரு உங்களோட தயவில் தான் 4 எம்எல்ஏக்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சியை நீங்கள் சென்று சந்தித்து கூட்டணிக்கு வர வேண்டும் அல்லது கூட்டணியில் இணைய வேண்டும் என்ற ஒன்று முடிவை ஏன் எடுத்தீர்கள்? பாரதிய ஜனதா கட்சியோடு ஏன் கூட்டணி அமைத்தீர்கள் என்று இதுவரைக்கும் வந்து அதிமுக தலைமை வெளிப்படுத்தவும் இல்லை, அதுக்கான காரணங்களை சொல்லவும் இல்லை. அதிமுக வந்து பாரதிய ஜனதா கட்சி விட்டு வெளியில் வருவதற்கு பல காரணங்களை சொன்னார்கள். இன்றைக்கு அந்த காரணங்கள் என்ன என்பதும் தெரியாது. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட கைகோர்ப்பதற்கான காரணம் எதுவும் இல்லை. ஏன்னால் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு விகிதம் தமிழ்நாட்டில் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அதிமுக வந்து தொடர்ச்சியாக இப்பொழுது நடந்த முருகர் மாநாட்டில் மிக மோசமாக திராவிட இயக்கங்களை, திராவிட கட்சிகளையும் திராவிட இயக்கங்களினுடைய தலைவர்களையும் மிக கொச்சையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு காணொலியை வெளியிட்ட பொழுது கூட எதிர்ப்பை தெரிவிக்காமல் அமைதி காத்து, இதற்கு பிறகும் கூட அவர்கள் பேசுகின்ற எதிர்ப்பு என்பது நாம் ஒரு சுயமரியாதை மிக்க எதிர்ப்பாக நாம் பார்க்கவில்லை. இப்போ இப்படி மோசமான ஒரு நிலைக்கு அதிமுக பணிந்து நிற்பது என்பது தமிழ்நாட்டினுடைய அரசியலில் இதுவரைக்கும் நாம் காணாத ஒன்று. இதற்கு முழுமையான காரணம் அதிமுகவினுடைய தலைமை ஒரு நேர்மையற்ற, இன்னும் துணிச்சலற்ற, ஒரு சுயமரியாதை மிக்க தலைமையாக இல்லை என்பதுதான் காரணமே ஒழிய அதிமுக தமிழ் மக்களினுடைய, தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை குறித்து 4 ஆண்டுகளில் எதுவும் பேசவில்லை. தமிழ்நாட்டினுடைய தேவை குறித்து எதுவும் பேசவில்லை. பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில் இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிற்கு தேவைப்படுகின்ற நிதியை ஒதுக்கவில்லை. நீங்க தமிழ் மக்களுடைய அது அது எந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறதுங்கிறது ரெண்டாவது விஷயம். திமுக ஆட்சியில் இருக்கிறது, நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கல.
ஓகே
எதிர்கட்சிக்கும் ஆளும் கட்சிக்கு இணையான பொறுப்பு இருக்கிறது.
ஓகே.
எதிர்கட்சி சேர்ந்து பேசணும், எதிர்கட்சியும் ஒற்றை குரலில் பேச வேண்டும். நீங்க தேர்தலின் பொழுது வேறாக இருக்கலாம், ஆனால் ஒரு மாநிலத்துக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதி, பள்ளிக்கல்விக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதியை பாரதிய ஜனதா கட்சி ஒதுக்கப்படவில்லை என்கின்ற பொழுது டெல்லியை நோக்கி கேள்வி கேட்க வேண்டிய பொறுப்பு எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கிறது. அது கேட்கவில்லை. தமிழ்நாடு உரிமை குறித்து இதுவரை அதிமுகவினுடைய கட்சி தலைமை எந்த போராட்டத்தையும் நடத்தவில்லை, எந்த கேள்வியும் எழுப்பவில்லை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த அதிமுக என்பது பாரதிய ஜனதா கட்சியின் அடிபணிந்திருப்பதற்கான காரணம் வேறு எந்த காரணமும் அல்ல. அவர்கள் தங்களுடைய பிடி பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கின்ற காரணத்தினால்தான் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியிடம் பணிந்து நிற்பதாக நாம் பார்க்க முடியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.